The millet man of India Khadar Valliயோட ambali recipe பார்க்கலாம் வாங்க. 5 பாசிட்டிவ் மில்லட்ஸில் நான் குதிரைவாலி எடுத்திருக்கேன். ஆரம்பத்தில் 5லேருந்து 10 நிமிஷம் அளவுக்கு தண்ணியில் ஊற விட்டு நல்லா 2 டைம் அலசி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் 1 கப் அளவுக்கு சிறுதானியம் எடுக்கிறோம் அப்படின்னா 10லிருந்து 12 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு 6லிருந்து 8 மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு மண்பானையில் அந்த ஊறி இருக்கிற தண்ணியவே விட்டு கொதி வந்ததுக்கப்புறமா இந்த சிறுதானியத்தையும் சேர்த்தி நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 10லிருந்து 15 நிமிஷம் தேவைப்படும். கலக்கி கலக்கி விட்டு வேக விட்டுறலாங்க. அதுக்கப்புறமா ஆற விட்டுட்டு அது மேலே ஒரு லேசான காட்டன் துணியை கட்டி ஒரு ஓரத்தில் 8லிருந்து 10 மணி நேரம் விட்டுட்டோம் அப்படின்னா ஃபெர்மெண்ட் ஆயிரும். அதுக்கப்புறமா உப்பு சேர்த்தி தேவைப்பட்டால் மோர் சேர்த்துங்க, தயிர் சேர்த்தக்கூடாது. நல்லா கலக்கி பிடிச்ச காய் கூட சர்வ் பண்ணலாம். அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. Thank.